வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வழங்குவதற்காக நான் கல்பனா முனியாண்டி. அமலாக்கத்துறை விசாரணை நடத்த தடை கோரி டாஸ்மாக் நிறுவனம் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே ரவுடி ஜான் மனைவி கண்முன்னே வெட்டி படுகொலை. கொலை செய்துவிட்டு தப்பியோடிய கும்பலில் 3 பேரை சுட்டுப் பிடித்தது போலீஸ். சம்பவம் பதிவான அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. ஈரோடு அருகே ரவுடி ஜான் கொல்லப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் போராட்டம். தவறு யார் மீது இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை சரக டிஐஜி சசிமோகன் பேட்டி. ஈரோடு அருகே ரவுடி கொலையில் பிடிபட்ட 4 பேருக்கு கோவையில் சிகிச்சை. ஒருவர் வெட்டுக்காயங்களுடன் பிடிபட்ட நிலையில் 3 பேரை துப்பாக்கி சூடு நடத்தி பிடித்த போலீஸ். நெல்லையில் ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் தொடர்புடையதாக கருதப்படும் தௌஃபிக் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. ரெட்டியார்பட்டி பகுதியில் பதுங்கியிருந்த தௌஃபிக் தலைமை காவலரை அரிவாளால் வெட்டியதால் சுட்டுப்பிடித்தது காவல்துறை. ஜாகிர் ஹுசேன் தொடர்புடைய முந்தைய வழக்குகளை முறையாக விசாரிக்காத டவுன் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட். காவல் உதவி ஆணையர் செந்தில்குமார் மீது நடவடிக்கை எடுக்கவும் நெல்லை மாநகர காவல் ஆணையர் பரிந்துரை. நெல்லை ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளுக்கு போலீஸ் வலைவீச்சு. 3 தனிப்படைகள் அமைத்து விசாரணை தீவிரம். நெல்லையில் ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கு தொடர்பாக அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம். புகார் அளித்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் கொலை நடந்திருக்காது என EPS பேச்சு. சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நெல்லை கொலை சம்பவத்தில் அரசியல் கட்சிகள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் பதில். சட்டத்திற்கோ காவல்துறைக்கோ சமூக விரோதிகள் பயப்படுவதில்லை. நெல்லை, ஈரோடு கொலைகளை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சனம். வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்வது குறித்து ஆய்வு. அதிகாரிகளின் அறிக்கையின்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தகவல். இ-சேவை மையம் மூலம் ஆன்லைனில் பட்டா கோரி விண்ணப்பிக்கும் மனுக்களை உரிய காரணமின்றி நிராகரிக்கக்கூடாது. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிவுறுத்தல்கள் வழங்க மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு. திமுக ஆட்சியின் சாதனைகள் மக்கள் மத்தியில் சென்றுவிடக் கூடாது என்ற பாஜகவினரின் எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. டாஸ்மாக் கடை தொடர்பாக பாஜக உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பதில். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சர் படத்தை ஒட்ட முயன்ற பாஜகவினர் கைது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் டாஸ்மாக் கடை முன் திரண்ட பாஜகவினருக்கும் தடுக்க முயன்ற போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு. பொள்ளாச்சியில் Annamalai சாட்டையால் அடிக்கும் படத்தை போட்டு திமுகவினர் போஸ்டர். கூடுதல் விலைக்கு மது விற்கப்படுவதில்லை என்று இடம்பெற்றுள்ள வாசகங்கள். சென்னை மாநகர பேருந்துகளில் 2000 மாத கட்டணத்தில் ஏசி உள்ளிட்ட அனைத்து பேருந்துகளிலும் பயணிக்கும் வசதி. சலுகை பயணச்சீட்டை அறிமுகம் செய்தார் அமைச்சர் சிவசங்கர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 25ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. ஓரிரு இடங்களில் வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கை.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் தங்கம் 66,320 ரூபாய்க்கு விற்பனை. துபாயிலிருந்து சென்னை வந்த விமான பயணியிடம் 1.5 கிலோ தங்கம் பறிமுதல். வாட்டர் பாட்டிலுக்குள் தங்க பசையை மறைத்து கடத்திய இளைஞரை கைது செய்து விசாரணை. ஹால்மார்க் வழக்கில் மத்திய அரசு பதிலளிக்க மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. 343 மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க்கை கட்டாயமாக்கியது ஏன்? மற்ற மாவட்டங்களில் முறைகேடுகள் நடக்காதா என்றும் கேள்வி. பழனி முருகன் கோயிலில் தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்த பக்தர் மாரடைப்பால் மரணம். திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழப்பு. கோடை காலத்தில் சென்னைக்கு குடிநீர் தட்டுப்பாடு இருக்காது. சட்டப்பேரவையில் அமைச்சர் KN Nehru தகவல். சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் அடிப்படை வசதிகளுடன் கூடிய ஃபுட் கோர்ட் அமைக்கப்படும். முதல்கட்டமாக வரும் நிதியாண்டில் 2 இடங்களில் செயல்படுத்தப்படும் எனவும் பட்ஜெட்டில் அறிவிப்பு. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இனி போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என சென்னை காவல் ஆணையர் உத்தரவு. திருவல்லிக்கேணி சிவானந்தா சாலையில் போராட்டம் நடத்த இடம் ஒதுக்கப்படும் எனவும் அறிவிப்பு. நாகர்கோவிலில் வருமான வரித்துறை நடத்திய நிகழ்ச்சியில் நடிகர் வடிவேலு பங்கேற்பு. பழைய பாடலை பாடி அசத்தல். கேரள மாநிலம் மலப்புரம் விஷ்ணு கோயில் திருவிழாவில் யானை மிரண்டதால் பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம். வாகனங்களை சேதப்படுத்தி ஆக்ரோஷம் காட்டியதால் பரபரப்பு. யானை மீது அமர்ந்திருந்த இருவர் காயங்களுடன் உயிர் தப்பினர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருமுடி கட்டு இல்லாத பக்தர்களுக்கு கட்டுப்பாடு. இரவு 9:30 மணி வரை மட்டுமே தரிசிக்கலாம் என திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவிப்பு. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 10 பேர் கைது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 2 விசை படகுகளையும் பறிமுதல் செய்தது இலங்கை கடற்படை. சென்னை வடபழனியில் சினிமா டான்சர் தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலை முயற்சி. சுமார் 1 கோடிக்கும் மேல் பணம் நகை வாங்கியவர் பணத்தை திருப்பித் தராததால் விரக்தியில் முடிவு. அரசு பேருந்தில் இலவச பயண திட்டத்தில் செல்லும் பெண்களை அலட்சியம் செய்வதாக ஆதங்கம். பண்ருட்டியில் குழந்தையுடன் பயணித்த பெண்ணை குறித்த இடத்தில் இறக்கிவிடவில்லை என குற்றச்சாட்டு. காட்டுமன்னார் கோவில் அருகே முதலையின் பிடியிலிருந்து காயங்களுடன் உயிர் தப்பிய நபர். கொள்ளிடம் ஆற்றில் மீன்பிடிக்க சென்றபோது அதிர்ச்சி சம்பவம். கேரள மாநிலம் கோட்டயம் அருகே விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய இளைஞர். சாலையில் தடுமாறி விழுந்ததில் பைக் மீது ஏறி இறங்கிய பேருந்து. சென்னை கோட்டூர்புரத்தில் நிகழ்ந்த இரட்டை கொலை சம்பவம். கைதானவர்களில் இதுவரை 6 பேருக்கு மாவுக்கட்டு. சிதம்பரம் அருகே சவுடு மணல் குவாரி மூடப்பட்டதால் ஆத்திரம். குவாரியின் உரிமையாளர் அகோரியை வைத்து மாந்திரீகம் செய்த சம்பவத்தால் பரபரப்பு. சென்னை போன்ற பெருநகரங்களில் நடத்தப்படும் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும். சட்டப்பேரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் வலியுறுத்தல். புதுச்சேரியில் மஞ்சள் அட்டை குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை. முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு.
செவ்வாய் கிரகத்திற்கும் மனிதர்கள் செல்ல முடியும் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் சுனிதா. விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை பெருமிதம். விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸிற்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும். மத்திய அரசுக்கு மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வேண்டுகோள். வங்கிகளுக்கு நேரில் சென்று KYC தகவல்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சைபர் குற்றவாளிகளிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு காவல்துறை அறிவுரை. சாட்டை துரைமுருகன் தொடர்ந்த வழக்கில் DIG மீது ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுங்கள். தமிழக டிஜிபிக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு. ஸ்ரீவைகுண்டம் அருகே +1 மாணவன் கொடூரமாக வெட்டப்பட்ட சம்பவம். தேசிய தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் ஆணைய இயக்குநர் நேரில் விசாரணை. சென்னை சூளைமேட்டில் தாறுமாறாக ஓடிய கார் மோதி பெண் உள்பட 2 பேர் காயம். விபத்து சம்பவத்தின் பதைபதைக்க வைக்கும் வீடியோ காட்சி. திருப்பரங்குன்றத்தில் மேம்பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயன்ற இளைஞர். பேச்சு கொடுத்தவாறே ஓடிச் சென்று லாவகமாக காப்பாற்றிய ரோந்து காவலர். ராஜபாளையத்தில் நீதிமன்றம் உத்தரவிட்டும் இடத்தை காலி செய்ய மறுத்த நித்யானந்தா சீடர்கள். ஆசிரமத்தின் அறைகளை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு அரசு அதிகாரிகளுடன் வாக்குவாதம். நெல்லை திருக்குறுங்குடியில் விமர்சையாக நடைபெற்ற 5 கருட சேவை. வீதி உலா வந்த பெருமாள்களை பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்த பக்தர்கள். 2021 தேர்தலின் போது பொய்யான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு. அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani April 1ஆம் தேதி ஆஜராக நீதிமன்றம் உத்தரவு. சென்னை அடுத்த படூரில் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழக பேராசிரியைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியரை மாணவர்கள் சரமாரியாக தாக்கி காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததால் பரபரப்பு. ஜோலார்பேட்டை அருகே எருதுவிடும் திருவிழாவில் சீறிப்பாய்ந்த காளைகள். மாடு முட்டியதில் ஒருவர் உயிரிழந்த சோகம். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே 1.5 வயது குழந்தையை கடித்து குதறிய வெறிநாய். உடல் முழுவதும் பலத்த காயமடைந்த குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை. சீர்காழி அருகே அல்லிவிளாகம் கிராமத்தில் வெறிநாய் கடித்ததில் 12ஆம் வகுப்பு மாணவிக்கு காயம். பொதுத் தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் சோகம். கேரளாவில் இருந்து 20க்கும் மேற்பட்ட தெருநாய்களை கன்னியாகுமரி எல்லையில் விட்டு செல்லும் முயற்சி முறியடிப்பு. வேனில் நாய்களை ஏற்றி வந்தவர்களை விரட்டிப்பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பொதுமக்கள். உசிலம்பட்டி அருகே பள்ளி மாணவிகளை ஏற்றி சென்ற ஆட்டோ மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து. 4ஆம் வகுப்பு மாணவி உயிரிழந்த சோகம். திருவள்ளூர் அருகே பூண்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. மருந்து கணக்குகளை சரிவர பதிவு செய்யாத பெண் மருந்தக பொறுப்பாளரிடம் சரமாரி கேள்வி. சட்டப்பேரவையில் அதிமுக சார்பில் பேச வாய்ப்பு தருமாறு OPS கோரிக்கை. அதிமுக கொறடா ஒப்புதல் பெற வேண்டும் என சபாநாயகர் அப்பாவு அறிவுறுத்தல். OPSக்கு அதிமுக சார்பில் வாய்ப்பு தர முடியாது என SP Velumani அதிரடி.
நாய் கடித்து உயிரிழக்கும் ஆடுகளுக்கான இழப்பீட்டுத் தொகை 4000-இலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தி அறிவிப்பு. கோழிகளுக்கான இழப்பீட்டுத் தொகையும் 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அமைச்சர் ஐ. பெரியசாமி தகவல். கோவை, சென்னை, மதுரை ஆகிய மாநகரங்களில் விரைவில் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம். சட்டப்பேரவையில் அமைச்சர் KN Nehru தகவல். லோகோ பைலட் பணிக்காக தேர்வெழுதும் தமிழக தேர்வர்களுக்கு வெளிமாநிலங்களில் தேர்வு மையம் ஒதுக்கீடு செய்த விவகாரம். கண்டனங்கள் எழுந்த நிலையில் தேர்வு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. மதுரை ஈச்சனேரி பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது தனிப்படை காவலர் மலையரசன் என விசாரணையில் தகவல். மரணத்திற்கு நீதி கேட்டு மலையரசனின் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து சாலை மறியல். சென்னை விமான நிலையத்தில் சோதனையின் போது இஸ்லாமிய பெண்களை அவமானப்படுத்தியதாக வழக்கு. சுங்கத்துறை தலைமை ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ். மன்னார் வளைகுடா பகுதியில் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறு அமைக்கும் நடவடிக்கையை மத்திய அரசு கைவிட வேண்டும். மக்களவையில் திமுக MP Kanimozhi வலியுறுத்தல். பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற தொண்டர்களுக்கு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவு. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் உத்தரவை ஏற்று அறிவுறுத்தல். டெல்லியில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானுடன் தமிழக அமைச்சர் ரகுபதி தலைமையிலான குழு சந்திப்பு. 22ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு. மத்திய அரசின் அணுகுமுறையால் தமிழக மீனவர்கள் அனாதையாக்கப்பட்டதாக மாநிலங்களவையில் வைகோ ஆவேசம். வைகோவின் கருத்திற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆட்சேபம். 7 காவல் ஆய்வாளர்களின் கை கால்களை உடைத்து குழியில் தூக்கி எறிந்த பின்னரே அமைச்சர் பதவிக்கு வந்திருக்கிறேன். உத்தரப்பிரதேச மீன்வளத்துறை அமைச்சர் சஞ்சய் நிஷாத் பேச்சால் சர்ச்சை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடிகர் பிரபுதேவா மனைவி மகளுடன் சாமி தரிசனம். சாமி தரிசனம் முடித்து வெளியே வந்த பிரபுதேவாவுடன் ரசிகர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டம். டெல்லியில் சிறுவர்களோடு கிரிக்கெட் விளையாடிய நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் குழந்தைகளோடு குழந்தையாய் மாறி சுறுசுறுப்பாக விளையாடியதால் கிரிக்கெட் வீரர்கள் வியப்பு. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடல். ரஷ்ய அதிபர் புட்டின் சம்மதத்தை தொடர்ந்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் என தகவல். அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸின் தோல்விக்கு டிக்டாக் செயலியே முக்கிய காரணம். ப்ளூ ரோஸ் ரிசர்ச் என்ற ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த விஞ்ஞானி டேவிட் ஷோர் நடத்திய ஆய்வு முடிவில் அதிர்ச்சி தகவல். அமெரிக்காவில் டெக்சாஸ், நியூ மெக்சிகோவை தாக்கிய புழுதி புயல். பல இடங்களில் போதிய வெளிச்சம் இல்லாமல் மஞ்சள் நிறமாக காட்சி. வரும் 23ஆம் தேதி சென்னையில் CSK மற்றும் மும்பை அணிகள் மோதும் IPL போட்டி. தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் விற்று தீர்ந்த டிக்கெட். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.